Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Prabu Talkies இன் இதயங்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறமா திரை விமர்சனத்தை வந்து தொடங்கியிருக்கோம். ஸோ இன்னைக்கு டி ஃபிஃப்டி Dhanush அவர்களின் ஐம்பதாவது திரைப்படமும் அவருடைய இயக்கத்தில் ரெண்டாவது திரைப்படமாகவும் வெளிவந்திருக்க Raayan அப்படிங்கிற திரைப்படத்துடைய திரை விமர்சனம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கமாக கேட்குறது தான், நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். படத்துடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தவராயன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Dhanush அவர்கள், அவங்களுக்கு வந்து ரெண்டு தம்பிங்க ஒரு தங்கச்சியும் வந்து இருக்காங்க. ஒரு கிராமத்தில் வந்து அவங்க இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்களுடைய அப்பா அம்மா வந்துட்டு வெளியூருக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க திரும்பி வரவே கிடையாது. ஸோ வரல அப்படிங்கிறதுனால தம்பிங்களையும் தங்கையும் வந்து பாதுகாக்க வேண்டிய அந்த பொறுப்பு நம்ம ராயனுக்கு வர அவர் வேற ஒரு ஊருக்கு வராரு. வந்த அந்த ஊரில் ஏற்கனவே துரை சேது அப்படின்னு ரெண்டு கேங்ஸ்டர்ஸ்குள்ளார வந்து சண்டை வந்துட்டுருக்கு. ஸோ அங்கே வர ஒரு போலீஸ் கமிஷனர் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு பிரச்சனை வந்து அவங்களே வந்துட்டு சால்வ் பண்ணிக்கணும், இல்லை வந்து யாராவது ஒருத்தர் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு தந்திரத்தை பண்ணுறாரு. அன்ஃபார்ச்சுனேட்டாக துரதிர்ஷ்டவசமாக அவங்களுக்குள்ளார அந்த அந்த சண்டையில் ராயனுடைய குடும்பம் வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ இதிலிருந்து ராயனுடைய குடும்பம், Raayan வந்து எப்படி தன்னுடைய தம்பி தங்கைகள்லாம் வந்து காப்பாற்றுறாரு, எப்படி அவங்க மீண்டு வராங்க அப்படிங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. Dhanush ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் இயக்குனராக வந்து வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவருடைய இயக்கம் பார்த்திங்க அப்படின்னா பவர் பாண்டிக்கு அப்புறம் இந்த படத்தில் பயங்கரமான ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. ஸோ அவர் வந்து கடந்து வந்த பாதைகளில் வட சென்னை, அப்புறம் வந்து பொல்லாதவன், அந்த மாதிரியான நிறைய திரைப்படங்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நினைவுபடுத்துகிறாரு. ஸோ இப்போ வந்து ஒரு சிறப்பான ஒரு திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த படத்தில் வந்து வயலன்ஸ் இருக்குது, ஆனால் அந்த வயலன்ஸ்க்கு காரணம் ஒரு பெரிய எமோஷன் அப்படிங்கிறதுல தான் வந்துட்டு Dhanush அப்படிங்கிற இயக்குனர் மற்றும் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் வந்து அங்கே பெரிய கொடி கட்டி பறக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவருடைய ஒரு சூப்பரான திரைக்கதை இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் அவர் வந்து செஞ்சிருக்க அந்த கேஸ்டிங், அதாவது கதாபாத்திரங்களை தேர்வு செய்த விதம், அந்த நடிகர்களை கதாபாத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி தேர்வு செய்த விதம் செம சூப்பராகவே வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சந்தீப் கிஷான் ரொம்ப சூப்பரான ஒரு நடிப்பு. அதே சமயம் வந்துட்டு நம்ம காளிதாஸ் ஜெயராம், அதுக்கப்புறமா துஷாரா விஜயன், அவங்கள வந்துட்டு ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான காஸ்டிங் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே சமயம் வந்து அபர்ணா பாலமுரளி அவங்களுமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் வந்து எஸ் ஜே சூர்யா அவர்கள் மற்ற திரைப்படங்களைப் போலவே வந்து இந்த படத்துலேயும் வந்துட்டு பின்னி பலர் எடுத்திருக்காரு. சூப்பரான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே இவங்க கூட Selvaraghavan, அதுக்கப்புறம் இளவரசு, அதுக்கப்புறம் தேவதர்ஷினி, அதுக்கப்புறம் இன்னும் மற்றும் பல சின்ன சின்ன கதாபாத்திரங்களாக வரவங்க எல்லாருமே அவங்களுடைய அவங்களுடைய கதாபாத்திரத்தை வந்து ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு டைரக்டரும் வந்து அழகாக வேலை வாங்கியிருக்காரு. ஸோ எல்லா பாராட்டுக்கள் எல்லாமே வந்துட்டு Dhanush க்கும் போய் சேரும், அந்த டீமுக்குமே போய் சேரும் அப்படின்னு தான் வந்து நாங்கள் சொல்லுவோம். படத்துக்கு இன்னொரு முக்கியமான பலம் அண்டு இன்னொரு ஹீரோ அப்படின்னு சொல்லணும்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய பிஜிஎம். ஏற்கனவே பாட்டுகள் பாடல்கள் எல்லாமே வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அது தாண்டி படத்தை வந்துட்டு ஒரு நிலைக்கு நிறுத்தி வைக்கிது அப்படின்னா வந்துட்டு அவருடைய பிஜிஎம் தான். அதுக்கப்புறம் ஓம் பிரகாஷ் அவருடைய சினிமாட்டோகிராஃபி. ஸோ படம் வந்து நிறைய இடங்களில் டார்க் ஷேட்ஸில் இருக்குது, பட் இருந்தாலும் ரசிக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாமே எக்ஸலண்ட்டான ஒரு சினிமாட்டோகிராஃபி அவர் வந்து கொடுத்துருக்காரு. ஜி கே பிரசன்னா அப்படிங்கிறவர் வந்து எடிட் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியான அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஓகே, இதுதான் படம், இதுதான் கேரக்டர்ஸ், இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து டக்குன்னு போகிற மாதிரி வந்துட்டு ஒரு விறுவிறுப்பை வந்து கொடுத்தது ஜி கே பிரசன்னாவுடைய எடிட்டிங் தான். ஸோ அதுவுமே வந்து ஒரு பெரிய பக்கபலம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஸோ அது இல்லாமல் மீதி நம்ம படத்தை வந்து பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அண்ணன் தங்கை நமக்கு வந்து இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு தான் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். Dhanush உடைய ஃபஸ்ட்டு படம் பவர் பாண்டி இருந்த ஒரு ஜேர்னருக்கும் இந்த படத்துடைய ஜேர்னருக்கும் வந்துட்டு பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி டிஃப்ரெண்ட் ஜேர்னர்ஸில் வந்துட்டு அவர் வந்து நிறைய திரைப்படங்களை வந்து இயக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து வாழ்த்துறோம். படத்தில் நடித்த எல்லா நடிகர்கள், துணை நடிகர்கள், அப்புறம் வந்து எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் பெரிய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுடைய உழைப்பு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துட்டு ஸ்க்ரீனில் வந்து பிரதிபலிச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதுக்கு வந்து பெரிய வாழ்த்துக்கள். தன்னுடைய ஐம்பதாவது திரைப்படத்தை வந்து செம பர்ஃபெக்டாக ஒரு ஹிட்டான பிளாக் பஸ்டரான ஒரு படமாகவே வந்து கொடுத்துருக்காரு Dhanush அவர்கள் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். ஸோ ஸ்ட்ரிக்டாக இது வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸுக்கு மட்டும்தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி படத்தில் நிறைய வயலன்ஸ் இருக்குது. அண்ட் தேட்டருக்கு போய் தயவு செஞ்சு ஏமாறாதீங்க, அவங்களுக்கும் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்காதீங்க. ஸோ தயவு செஞ்சு எயிட்டீன் ப்ளஸ் மட்டும் வந்து இந்த படத்தை போய் வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் ரெஸ்ட் ஆஃப் தெம் நீங்கள் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்தை வந்து பார்த்து மகிழுங்க. அண்ட் Raayan கண்டிப்பாக ஒரு அடங்காத அசுரன் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. அண்ட் டெஃபினட்டாக நீங்கள் வந்து தேட்டருக்கு போய் பாருங்கள் இந்த படத்தை. தேட்டரில் பார்க்குற அந்த ஃபீல் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களை ஏமாத்தாது. One of the best movie of the year அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து தேட்டரில் போய் பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு செம்மையான ஒரு திரை விமர்சனத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் Prabu. வாரணுங்கோ.